السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، إن الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا. وقال نبينا حبيبنا رسول الله صلى الله عليه وسلم: ما أطيبك من بلد ولولا أن قومي أخرجوني منك وما سكنت غيرك. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகுவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கை அடிச்சுவடுகளை அணு அளவும் வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த அத்தன் நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். பெரும்புக்குரியவர்களே, இந்த இந்திய திருநாட் சுதந்திரம் பெற்று சுமார் எழுபத்தி எட்டு வருடங்களை கடந்து எழுபத்தி ஒன்பதாவது வருடத்தினுடைய தொடக்கத்தில் கால் பதித்திருக்கிறது. இந்திய சுதந்திரத்தினுடைய சிறப்பு கருத்தரங்கம் போன்ற சின்னாறு போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இஸ்லாமியர்கள் மாத்திரமே இந்திய திருநாட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்று காட்டுவதற்கு அல்ல. இஸ்லாமியர்கள் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக இது போன்ற நிகழ்ச்சிகள் அல்ல. மாறாக இந்த இந்திய திருநாட்டிற்கு மாற்றார்கள் எப்படி சமயங்களை கடந்து இந்த திருநாட்டுக்காக வேண்டி தியாகம் செய்தார்களோ அந்த வரிசையில் முக்கிய பங்கு வகித்தவர்கள் இஸ்லாமியர்களும் ஒருவர்கள் என்கிற என்கிற ஆழமான கருத்தை இந்த சமுதாயத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்ற சிறப்பு கருத்தரங்கள் எல்லாம். தேசத்திற்கும் தேசப்பற்றுக்கும் ஒரு மோமினுக்குமான தொடர்பு குறித்து ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன் சூரத்து நிசாவிலே பேசுகிற பொழுது அந்த வார்த்தையை நம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் புரியும்.
பனு இஸ்ரவேலர்கள் இறைவனுடைய கட்டளைகளை மீறி வரம்பு கடந்து ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வரம்பு கடந்து நடக்கிற பொழுது ரப்பல் ஆலமீன் அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு தண்டனையாக ரெண்டு விஷயம் சொல்லுவான். ஒண்ணு, அன் தக்துலு அன்ஃபுஸக்கும், தங்களை தாங்களே கொலை செஞ்சுக்கணும், தற்கொலை செஞ்சுக்கணும். பனு இஸ்ரவேலர்களுக்கு ரப்பல் ஆலமீன் சொல்லுகிற இரண்டு தண்டனை. ஒண்ணு, அன் தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே கொன்றணும், தற்கொலை செஞ்சுக்கணும். இல்லட்டினா பௌஹுருஜு மின் தியாரிக்கும், உங்க நாட்டை விட்டு வெளியே போகணும். ரப்பல் ஆலமீன் இந்த ரெண்டு தண்டனைகளும் இணைச்சு சொல்லுகிற பொழுது இதனுடைய உள் கருத்துக்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இறந்து போவதும், ஒரு நாட்டை விட்டு ஒரு மனிதன் வெளியேற்றப்படுவதும், இந்த நாட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றதும், உடனே நீயே கொண்டுக்கோ அப்படிங்கிறது ஒரு யூக்கல் யூக்கல் பண்ணி பார்க்கணும். தன்னைத்தான் ஒரு மனிதன் ஒரு நாட்டை விட்டு தான் பிறந்த சொந்த மண்ணை விட்டு வெளியேற்றப்படுவதும் வெளியேறி போகுவதும் தன்னைத்தானே கொன்று கொள்வதும் சமமானது. ஒரு உசுருக்கு உயிருக்கு மேலானதாக கருதப்படுவதுதான் தேசப்பற்று. ஒரு நாட்டை விட்டு அப்புறப்படுத்தப்படுவது என்பது ஒரு கொலைக்கு சமமான குற்றம் என்பதாக அல் குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்ப பேரன்புக்குரியவர்களே, இஸ்லாமியர்களுக்கு இருந்த தேசப்பற்று நம்ம நாம் சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலா வஹி வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக வஹி வருது. ஜம்மிலூனி ஜம்மிலூனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா மான கத்திட்டு போனான். கதறி கொண்டு போகிற பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு புது அப்பதான் தொடக்கம், வஹியருடைய ஆரம்பம். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு வரக்கத்து இப்னு நௌஃபல் இடத்தில் ஹதீஜா அம்மா கூட்டிட்டு போறாங்க. என்னன்னு விளக்கம் தெரியல. ஏன்னா வரக்கத்து இப்னு நௌஃபல்ங்கிறவர் அன்றைய காலத்தில் ஒரு மார்க்க அறிஞராக, ஒரு விளக்கம் தெரிந்தவராக இருந்தார். சரி, வரக்கத்து இப்னு நௌஃபல்கிட்ட போயிட்டு விளக்கம் கேட்கலாம் என்று போறாங்க ஹதீஜா அம்மாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். அப்ப அங்க போனப்போ அந்த வரக்கத்து இப்னு நௌஃபல் சொன்னாரு, இந்த மாதிரி வஹியினுடைய தொடக்கம் என்பது இறை செய்தியினுடைய வருகையினுடைய தொடக்கம். பிற்காலத்தில் ஒரு ஒரு நாள் வரும், அந்த நாளில் தன்னுடைய சொந்த மக்காவை விட்டும் வெளியேற்றப்பட்டு மதினாவை நோக்கி போவார்கள். அதாவது மக்கா விட்டு வெளியேற்றிடுவார்கள் எதிரிகள், மக்கா குறைஷிகளை வெளியேற்றிடுவார்கள். வெளியேற்றப்பட்டு அவர்கள் வேற நாட்டுக்கு பிரயாணம் செய்ய போவார்கள் என்று வரக்கத்து இப்னு நௌஃபல் என்கிற மார்க்க அறிஞர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதீஜா அம்மாவுக்கும் விளக்கம் சொல்லி அனுப்புகிற பொழுது ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்களிலும் தண்ணீர்கள் எல்லாம் வாரை வாரையாக கொட்டி கொண்டிருந்தது. காரணம் என்ன தெரியுமா? தான் சொந்த மண்ணை விட்டு, சொந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்துவது எவ்வளவு பெரிய கஷ்டமானது, எவ்வளவு பெரிய மன வேதனைக்குரியது. ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி கண்ணீர்களில் இருந்து கண்ணீர் வடிய வடிய அழுதார்கள் என்பதாக வரலாறுகள் நமக்கு சொல்லுகிறது. ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற வரலாற்று செய்திகள் நாம் பார்க்கிற பொழுது இஸ்லாமியர்களுக்கும் இறை தேச இறை தேசப்பற்றுக்கும் எவ்வளவு தொடர்பு, நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவில் கடைசி நேரம் சக்கராத்துடைய நிலைமை. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கடைசி சக்கராத்துடைய நிலைமையில இருக்கிற பொழுது அவங்க சொன்னாங்களா, மக்காவுடைய காற்றை நான் சுவாசிக்க முடியும் சுவாசிக்க முடியாத அந்த கடைசி தருணம், மக்காவுடைய காற்றை நான் சுவாசிக்க இப்ப வாய்ப்பு கிடைக்காதா? மக்கா மாநகரத்தினுடைய தண்ணீரை அருந்துவதற்குண்டான தௌஃபீக் இந்த நிலைமையில எனக்கு அடுத்து விடாதா? பிலால் ரலியல்லாஹு கடைசி நிலைமையில சொன்ன வார்த்தை. இதுவெல்லாம் நமக்கு சொல்லுகிற படிப்பினையும் பாடம் என்ன தெரியுமா? இஸ்லாமியர்களுக்கும் ஒரு தேச பற்றுக்கும் இடையிலான தொடர்பு மிக அபாரமானது, மிக பெரியது என்றுதான் சொல்ல வேண்டும். பெரும்புக்குரியவர்களே, இந்திய சுதந்திர தினத்திற்கு இந்த இந்த இந்திய சுதந்திரத்திற்காக, சுதந்திர போராட்டத்திற்காக இஸ்லாமியர்கள் செய்த மிகப்பெரிய அர்ப்பணிப்புகளை, தியாக வரலாறுகளை, தியாக உணர்வுகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டும், அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் செலுத்த வேண்டும் என்கிற ஒரு மேலான அடிப்படையில் இது போன்ற சிறப்பு கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வருகை தந்து நமக்கு இது போன்ற ஆழமான கருத்துக்களை வாரி அளிக்க இருக்கிறார்கள். பெரும்புக்குரியவர்களே, இதை நாமும் நம்முடைய சந்ததிகளும் மிக பிரயோஜனமான பிரயோஜனமான முறையில் கழித்துக் கொள்ள வேண்டும். அதுக்காக வேண்டிதான் வத்தலகுண்டு கன்சுல் உலூமுடைய கண்ணியத்துக்குரிய நிறுவனர் முதல்வர் அதில் ஷம்சுல் ஹுதா ரஷாதி ஹதரத் அவர்கள் ஒரு இந்திய தேசத்தினுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறுகள் குறித்த ஆழமான கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோன்று திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் தாலுக் சார் பதிவு எஸ்ஐ அவர்கள் வருகை தந்து ஒரு இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் எப்படி கல்வியில் மேம்பட வேண்டும், இஸ்லாமியர்கள் மேல் இல மேலிடங்களில் எப்படி போய் அமர வேண்டும், அதற்கான வழிகள் என்ன என்பது போன்ற ஆழமான கருத்துக்களை சொல்ல வருகை தந்திருக்கிறார்கள். எனவே இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், மாணவர்கள், நம்முடைய அழைப்பினை ஏற்று சிறப்பு விருந்தினர்களாய் வருகை தந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் அத்தனை நபர்களையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.